அனைவருக்கும் வணக்கம். அறிவோம்வளர்வோம் என்ற ஊடகத்தின் வழியே நாங்கள் இன்று பேசப்போகும் தலைப்பு பதினேழு மேல்கணக்கு நூல்கள்.
எட்டுத்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு.
பத்துப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரைக்காஞ்சி, மலைபடுகடாம், பட்டினப்பாலை. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ். நான் உங்கள் ரார்ஷினி, எட்டாம் வகுப்பு, புனித வள்ளலார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, வாலாஜாபாத்.
நான் உங்கள் கே ஹரிஷ்ராஜ், எட்டாம் வகுப்பு, அகத்தியா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, வாலாஜாபாத்.